ஆ பாரதி, இதுல ரவா லட்டு இருக்கு, அதை எடுத்து மாப்பிளை கூட.
எனக்கு வேண்டாம். ஐ மீன் இப்ப வேண்டாம்.
சித்தி, அவருக்கு ஸ்வீட்னாலே பிடிக்காது சித்தி.
ஆமா, எனக்கு ஸ்வீட் பிடிக்காது. என்ன என்ன பண்ற? என்ன பாரதி இது?
ரவா லட்டு.
ஓ my God, ஏய் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்கும் தான் நான் இதை செஞ்சு கொண்டு வந்தேன். சாப்பிடுங்க.
Thanks Bharathi.
மாமா, அம்மா ரவா லட்டு சூப்பரா செய்வாங்க. ஒன்னே ஒன்று சாப்பிட்டு பாருங்களேன்.
இல்ல ராஜேஷ் வேண்டாம், எனக்கு இப்ப வேண்டாம்.
ஏன் மாமா, உங்களுக்கு ஸ்வீட் எப்பவுமே பிடிக்காதா?
அப்ப பிடிச்சிட்டு இருந்துச்சு, இப்ப பிடிக்கிறது இல்ல.
மாப்பிள, இடியாப்பம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுறீங்களா?
இல்ல எனக்கு வேண்டாம் அத்தை, நீங்க உங்க பொண்ணுக்கே கொடுங்க.
இப்பவே லேட் ஆயிடுச்சு, எல்லாம் சூடா இருக்கு, சாப்பிட்டுருங்க மாப்பிள. ஆ பாரதி, போ போய் பிளேட் எடுத்துட்டு வா. டேய், தேங்காய் பால் எங்க?
ம்.
ஐயோ, கார்லயே வச்சிட்டேன்டா.
மா, அப்புறம் என்னம்மா செக் பண்ணீங்க?
சரி கோச்சுக்காதடா, கார்ல தானே இருக்கு, வா போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
அக்கா இந்த வந்துடுறேன்.
ஆ. ம்.
இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், உன் கண்ணுக்கு நான் எப்படி தெரியறேன்?
என்ன?
நான் என்ன ஜோக்கர் மாதிரி தென்படுறேன் உன் கண்ணுக்கு? இல்ல எனக்கு புரியல.
ஏன் நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே.
நீ வந்து ஆக்சுவலா உன்னுடைய மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? நானும் பொறுமையா இருக்கேன், போனா போது போனா போதுன்னு இருக்கு. பட் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. என்ன இதெல்லாம்? உங்க வீட்டுல இருந்து யாராவது வந்தா உடனே என் மேல பாசமா இருக்க மாதிரி நடிக்கிறது, அவங்க எல்லாரும் கிளம்பி போனவொடனே நேர் மாற மாறுறது, என்ன கேவலமா நடத்துற, என்ன காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி என்கிட்ட பிஹேவ் பண்ற. லுக் இங்க பாரு, நீ ஆசைப்படுற மாதிரி உன் இஷ்டத்துக்கு என்னால ஆட முடியாது, எனக்கு நடிக்க தெரியாது.
ஏன் ஏன் நடிக்க தெரியாது? இதுக்கு முன்னாடி நீ நடிச்சதே இல்ல. உன் அம்மா கிட்ட என் மேல பாசம் இல்லாத மாதிரி நடிக்கல. அப்புறம் கோர்ட்ல நான் இல்லைன்னா உயிர் வாழவே மாட்டேன்னு சென்டிமெண்ட்லாம் நடிக்கல. அப்புறம் என்ன இப்ப நடிக்கிறதுக்கு?
தேவி தேவி ஏன் இப்படி பிஹேவ் பண்ற? இது என்ன வீடா இல்ல நாடக கொட்டகையா?
டேய் மாப்பிள, ஏன்டா கோவப்படுற? உங்களுக்கு பிரச்சனை தெரிஞ்சா தேவி அழைச்சிட்டு போயிருவாங்கடா, கொஞ்சம் பொறுத்துக்க.
என்ன மாமா நீங்களும் அவளோட சேர்ந்து பேசிட்டு இருக்கீங்க? என்ன பத்தி யாருமே யோசிக்க மாட்டீங்களா?
சரிடா விட்றா, எதுக்கு உங்க அப்பா மாதிரியே பேசுற?
டேய், இங்க இருந்தா சொதப்பிடுவ, வெளியில போலாம். ஏன் மாப்பிள, எங்கேயாவது வெளியே போகணும்னா சொல்ல வேண்டியதானே? இதெல்லாமா அவங்க தப்பா நினைச்சுக்கிற போறாங்க. அம்மா, கதிரி எங்கேயோ அவசரமா வெளில போகணுமா, வந்து சாப்பிட்டுக்கிறேங்கிறேன். நீங்க தப்பா நினைச்சுக்கிறீங்களோன்னு சொல்றதுக்கு சங்கடப்படுறேன்.
அப்படியா? ஒண்ணும் இல்ல மாப்ள. இல்ல எல்லாம் ரெடியா தான் இருக்குது, சாப்பிட்டு போட்டுமே மாப்ள.
சித்தி சொன்னா கேளு, அவரு ப்ரொடியூசரை மீட் பண்ண போறாரு.
அப்படியா? நல்ல விஷயமாச்சே. போயிட்டு வாங்க கதர். இடியாப்பம் இங்கதான் இருக்கும், நீங்க பயப்படாம போயிட்டு வரலாம். Best of luck.
Thanks.
மாமா, ப்ரொடியூசர் கிட்ட சூப்பரா கதை சொல்லி அசத்துங்க.
அதெல்லாம் அவரு அசத்திடுவாரு. அதுவும் அம்மா சென்டிமெண்ட்னா கலக்குவாரு.
ஆமா, எனக்கு அம்மா சென்டிமெண்ட்னு பிடிக்கும், உங்க அக்காவுக்கு அப்பா சென்டிமெண்ட்னு பிடிக்கும்.
டேய் மாப்பிள, வாடா போகலாம்.
கதர், தேவி கிட்ட கூட சொல்லாம போறீங்க?
போயிட்டு வரேன்.
இதே டென்ஷன் அங்க போய் காட்டாம நல்லா கதை சொல்லிட்டு வரணும். All the best.
மாமா, பெஸ்ட் ஆஃப் லக்.
Thanks.
பாவம், ப்ரொடியூசரை மீட் பண்றோன்னு ஒரே டென்ஷன்.
ஆ தேவிச்செல்லம், நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், நீ வந்து சாப்பிடு. ராஜேஷ் அதை எடுத்துட்டு வா.
ஆ,
ஓ இடியட். என்ன சித்தி இவ்ளோ இடியாப்பம் பண்ணி கொண்டு வந்திருக்க?
சாப்பிடுறா.
என்ன இதெல்லாம் எனக்கேவா?
ஆ இதுக்கே இப்படி பேசினா எப்படி? இன்னும் இட்லி, வடகறி, பாயாசம் எல்லாமே செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஐயோ, நீ என்ன கடையா வைக்க போற?
அதான் மாமா தப்பிச்சிட்டாரு. அக்கா, மாமா உண்மையிலே கதை சொல்ல தான் போயிருக்காரா இல்ல இங்க சாப்பிடறதுக்கு பயந்து ஓடிட்டாரா?
சும்மாடா.
சி போடா, பாவம் அவரு என்னை விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லாம மூஞ்ச தூக்கி வச்சுட்டு போறத பார்த்தல. உன் பெரியப்பா கிட்ட போய் சொல்லு, ஹஸ்பண்ட் விஷயத்துல நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கேன்னு.
ஆ தேவிச்செல்லம், தேங்காய் பால் ஊத்தவா இல்ல வடை?
ஐயோ, தேங்காய் பால்லாம் ஒண்ணும் வேணாம், வடகரியே போடு எதக்கும்.
சாப்பிடு,
போதும்.
நல்லா சாப்பிடுறா.
நல்லா இருக்கு சித்தி, மெதுவா சாப்பிடுறேன் இரு.
நான் ஊட்டி விடட்டுமா?
ஐயோ வேணாம்.
நீங்க போய் பார்த்தா உங்களுக்கே நிலைமை என்னங்கிறது புரியும் சந்தோஷ்.
என்னால் நம்பவே முடியல. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா? இவ யாரும் இவளை போக சொல்லி கம்பல் பண்ணவே இல்லையே. இவ்வளோ தானே போனா? நடுவில் சித்தி கூட அங்கே போயிட்டு அவள் சந்தோஷமாக இருக்குன்னு தானே சொன்னாங்க.
அத்தை பாவம், வெள்ள மனசு, அவங்கள ஈஸியா ஏமாத்திடலாம். ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன் சந்தோஷ்.
ஆ, அப்போ கதிர் கூட பேசக்கூடாது, அவர் கூட சண்டை போடணுன்றதுக்காகவே இங்கேருந்து அவள் கிளம்பி போனாளா? என்னவோ போ.
சிம்பிள் சந்தோஷ், மாமாக்கு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு தான் தான் காரணம்னு தேவிக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கு. இதுக்கு மேலேயும் இங்க இருந்தா மாமா அவளை பத்தி நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சிருவாருன்னு நினைச்சுதான் கதிர் கூப்பிட்டதுமே அவ கிளம்பி போயிட்டா. ஆனா அவளுக்கு கதிர் மேல இருக்கிற கோவம் கொஞ்சம் கூட குறையல. ஒரே வீட்ல ரெண்டு தனித்தனி உலகமாதான் அவங்க வாழறாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமா ரெண்டு பேருக்கும் நடுவுல பேச்சு கூட இருக்காது. நம்ம வீட்ல இருந்து யாராவது போனா மட்டும் அவங்க முன்னாடி நடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரோட துணிகளும் தனித்தனியா தான் இருக்கு. கிச்சன்ல சமைச்ச அடையாளத்தையே காணும். பாவம் கதிரோட மாமா இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம், நினைக்கிறேன் நினைக்கிறேன் நினைக்கிறேன்னே சொல்லிட்டு இருக்கிற. ஸோ இதெல்லாம் நீ ஏன் நினச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இல்லைன்னு நீ ஏன் கற்பனை பண்ணிக்கிட்ட போல் இருக்கு.
அது மட்டும் இல்ல சந்தோஷ், அவங்க பாத்துக்கிறது பேசிக்கிறது எல்லாத்துலயும் இருக்கிற வித்தியாசத்தை என்னால கண்டுபிடிக்க முடியும். அத்தை கதிருக்கு ரவா லட்டு தரவான்னு கேட்டாங்க. தேவி அவருக்கு இனிப்பே பிடிக்காதுன்னு சொல்றா. அது தப்பு. கதிருக்கு ஸ்வீட்டுனா அவ்வளவு பிடிக்கும்.
கதிருக்கு ஸ்வீட் பிடிக்குன்றது உனக்கு எப்படி தெரியும்?
இத தெரிஞ்சுக்கிறது என்ன பிரம்ம வித்தையா? அதான் அவரு கொஞ்ச நாள் நம்ம வீட்ல இருந்தாரே, மறந்துட்டீங்களா?
ஆ ஆமாம்ல, ரைட்.
அது மட்டும் இல்ல, அவரும் அவங்க மீச மாமாவும் பேசிக்கிறத நான் கேட்டேன். நிச்சயமா தேவி அந்த வீட்ல ஒரு தனி மனுஷியாதான் வாழ்ந்துகிட்டு இருக்கா. நாம என்னடானா அவங்க சந்தோஷமா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இங்க நிம்மதியா இருக்கும்.
ஹாரபிள். என்ன பண்ணுறது? இந்த பாரு, இப்போ நம்ம சொல்கிறத தேவியும் கதிரும் கேட்பாங்களா?
இல்ல சந்தோஷ், அவங்க கேக்குறாங்க கேக்கல, எப்படியோ போகட்டும்னு நாம விட முடியாது. தேவி கிட்ட பேசினா அவ நிச்சயமா கேட்க மாட்டா. நீங்க கதிர்கிட்ட பேசுங்க, பேசி சரி பண்ண முயற்சி பண்ணுங்க.
நான் எப்படி போய் பேசுறது?
என்ன இது, வீட்டை விட்டு வெளில வந்து உட்காந்து தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை சந்தோஷ் நம்ம மேட்டரை பற்றி பாரதி கிட்ட ஏதாவது உளறிட்டு இருக்கானோ?
தேவிக்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு. அதுக்கு நான் மரத்துக்கிட்ட பேசிட்டு போயிடலாம். கதிர்கிட்ட நான் பேசக்கூடாது, பேசவும் முடியாது.
ஏன் பேச முடியாதா?
ஏன் முடியாதா? தெரியாத மாதிரியே கேட்பிய. நான் தான் கதிர் கூட சண்டை போட்டு அது அடித்தடி ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இப்போ எந்த மூஞ்சி வச்சுட்டு போய் அவர்கிட்ட நான் பேசுவேன்? எனக்கு ஒரு மாதிரி ஈஸியாக இருக்கும், அவருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். செட் ஆகாது.
சந்தோஷ், சட்டுன்னு திரும்பாதீங்க.
ம்
கேஷுவலா பாக்குற மாதிரி அங்க பாருங்க.
ம் எந்த பக்கம்?
Left side. பாத்தீங்கல்ல, நாம தனியா பேசுறது கூட இவருக்கு பொறுக்க மாட்டேங்குது. நீங்களும் நானும் மட்டும் இல்ல, தேவியும் கதிரும் கூட சந்தோஷமா இருந்துடக்கூடாதுன்னு தான் அவர் நினைக்கிறாரு. தேவி நம்ம வீட்டுக்கே வாழ விட்டே வந்துட்டா கூட இவர் சந்தோஷப்படுவாரு. தேவியும் கதிரும் பிரிஞ்சிருக்கிறதுல இவரோட லீலை எவ்வளவு இருக்குன்னு இன்னும் நமக்கு தெரியாதா? இவரை ஜெயிக்க விடக்கூடாது சந்தோஷ். நம்ம வீட்டு பொண்ணோட வாழ்க்கை சரியாகணும்னா நாம தான் அதுக்கு பாடுபடணும்.
கரெக்டு. அதுக்காக நான் எப்படி மறுபடியும் கதிர்கிட்ட போய்?
சந்தோஷ், நீங்க மூணாவது மனுஷன் இல்ல, தேவியோட அண்ணன். வாழ்க்கை பிரச்சனைன்னு வந்துட்டா ஈகோ பார்க்க கூடாது. போய் தயங்காம பேசுங்க. என் தம்பி சரவணனை பாத்தீங்கல்ல, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டீங்கன்னு எப்படி அடிக்க வந்தான். அதே அவன் தப்பு பண்ணிருந்தா தயங்காம வந்து மன்னிப்பு கேட்டுருவான். குடும்பம்னா அப்படிதான் இருக்கணும். ஒரு பொண்ணுக்கு இந்த உலகத்திலேயே புருஷன்தான் முக்கியம். அது கூட பிறந்தவங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா புருஷன் தப்பு பண்ணும்போது கூட பிறந்தவங்க சும்மா வேடிக்கை பார்க்க மாட்டாங்க, பார்க்கவும் கூடாது. அவங்களோட பிரச்சனையை தீர்க்க வேண்டியது கூட பிறந்தவங்களோட கடமை. ஈகோ பார்க்காதீங்க சந்தோஷ், போய் கதர்கிட்ட பேசுங்க.
எனக்கு இந்த ஈகோலாம் ஒன்றும் கிடையாது. சரி ஓகே, பேசுகிறேன்.
Thanks Santhosh. இனிமே நான் நிம்மதியா என்னோட வேலைகளை பார்ப்பேன். சரி போல வாங்க.
ரெண்டு பேரும் ஒன்றா போக வேண்டாம். அந்த குள்ளநரி எங்கேருந்து பார்த்துட்டே இருக்கான். நீ ஃபஸ்ட்டு போன வரேன்.
ம் சரி.
ம்.
என்னடா என்னமோ பயங்கர டீப்பாக டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. என்ன?
உனக்கு இந்த வெக்கம், மானம், சூடு, சொர்ண, ரோஷம் எதுவுமே கிடையாதா? ஏன்டா உனக்கு மேனஸே தெரியாதா? ஆ? புருஷன் பொண்டாட்டி 1000 விஷயம் பேசிப்பாங்க, அதை ஒட்டு கேட்குறதே தப்பு. அது சரியாக கேட்கலன்னு என்னன்னு என்கிட்டயே கேட்குறியே, உன்னை எதில் அடிக்கலாம்?
டேய் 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 டேய், புருஷன் பொண்டாட்டியா நீங்கள் ரெண்டு பேரும் 1000 பேசுங்க, 10,000 பேசுங்க, அதை பற்றி எனக்கு அக்கறையும் இல்லை, தேவையும் இல்லை. சீரியஸாக ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்களே, அதனால தான் கேட்குறேன் என்ன பேசிகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டா.
ஏ சீப்ப.
சந்தோஷ், கொஞ்ச நாளாக உன் பேச்சு மாடுலேஷன் எதுவுமே சரியில்லை. என்ன ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உன் அப்பன் உயிர் உன் நாக்கில் தான் இருக்குது. அதனால் தப்பாக ஏதாவது பேசினாலோ இல்லை உன் பொண்டாட்டி மேலே உனக்கு இன்னும் இருக்கும் தீராத மோகத்தால் இதை பற்றி ஏதாவது உளறின, உங்கள் அப்பன் உயிரை எவனாலையும் காப்பாற்ற முடியாது. ஜாக்கிரதை.
நடராஜா, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கள் அப்பாவுக்கு தம்பியாக பிறந்துட்ட. அதனால் நான் உன்னை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவேன். ஆனால் பாரதி இருக்கா பாரு, ரொம்ப ஷார்ப், கன்சிடரு பண்ண மாட்டா. அவளுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், பிஞ்சிரும். நீ என்ன பண்ணுற, அவன் கூட 2 சொட்ட பசங்க இருப்பானுங்கல்ல, அவனு கூட சேர்ந்து ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு குப்புறப்படுத்துக்கிட்டு தூங்கு.
என்ன இவன் போக்கும் நடவடிக்கையும் கொஞ்சம் கூட சரியில்லையே, ரொம்ப திமிரா இருக்கான். நாம் கொஞ்ச நாள் அட்டாக் பண்ணாததால நம்ம மேலே இருக்கிற பயம் விட்டு போச்சா? அந்த பயம் போகக்கூடாது. இம்மீடியட்டாக நம்ம ட்ரம்ப் கார்டை எடுத்து விளையாட்ட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். அவனை கொஞ்சம் கூட யோசிக்க விடாமல் சாவடி அடித்தாதான் அவனுக்கு நம்ம மேலே பயம் இருக்கும். எங்கடி இருக்க மாலதி? ஷே.
மாலதி, இந்த மிளகாய் கொண்டு போய் மாடியில காய வச்சுட்டு வா.
நான் தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல. மொட்டை மாடிக்கு போற படிக்கட்டு வீட்டுக்கு வெளியே தானே இருக்கு. நான் எப்படி போக முடியும்? வேணா நீங்களே போங்க.
உனக்கு ரொம்ப கொழுப்புடி, சோத்துக்கு என்கிட்ட வருவல்ல, அப்ப வச்சுக்கிறேன் இரு உன்னை. ஏங்க என்னங்க,
என்னடி பேய பார்த்த மாதிரி ஓடி வர்ற?
அந்த ஆள் நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க.
அந்தாளா யாரு?
அதாங்க அந்த கண்ணாடிக்காரன் நம்ம குடியை கெடுக்க வந்து அந்த நட்ராஜன் தாங்க.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் வீட்டுக்கே வந்துட்டானா அவன்? இன்னைக்கு அவனை என்ன பண்ற பாரு.
இருங்க இருங்க, அந்த ஆளை என்ன பண்ண போறீங்க?
அவனையெல்லாம்
ஏங்க நில்லுங்க, மாப்பிள்ளை சொன்னது மறந்து போச்சா? தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. நீங்க தானே சொன்னீங்க சம்மந்தியோட உடம்பு சரியாற வரைக்கும் அமைதியா இருங்கன்னு மாப்பிள்ளை சொன்னாருன்னு. நீங்க ஒண்ணு கிடக்க ஒண்ணு எதையாவது பேசி அது சம்மந்தியோட உயிருக்கே ஆபத்தா முடிய போகுது.
ச்சே, அந்த ஆள் பேரை கேட்டாலே முதல்ல கோபம் தான் வருது. இப்ப எதுக்கு அந்த ஆள் இங்க வர்றான்?
ம், வண்டி இங்கே இருக்குன்னா அவளும் வீட்டுக்குள்ளே இருக்கான்னு தான் அர்த்தம். வண்டியை வச்சுட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
ஒருவேளை மாலதியை பார்க்க வந்திருப்பானோ?
இருந்தாலும் இருக்குண்டி.
நாம் ஜாடை காட்டுறதை புரிஞ்சுக்கிட்டு அவள் வெளியே வந்துட்டாள்னா போதும், அவகிட்ட பேசி எப்படியாவது சம்மதிக்க வச்சிடலாம்.
வெளியில வச்சு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு பிளான் பண்ணது பத்தாதுன்னு இப்ப அந்த ஆளை வீட்டுக்கே வரவழைச்சிட்டியா நீ?
என்னப்பா சொல்றீங்க?
பாரு, உன்னை பார்க்கறதுக்கு தான் அந்த ஆள் வந்திருக்கான். அவன் போற வரைக்கும் நீ இங்கேயே கிடக்கணும்.
சம்மந்தி, சம்மந்தி, நான் நட்ராஜன் வந்திருக்கேன்.
நடுவுல எங்காவது வெளியே வந்த அவன் முன்னாடி உதைப்பேன் சொல்லிட்டாமா.
சம்மந்தி,
ஏய், வெந்நீர் போடுறதுக்கு விறகு கட்டை வாங்கி வச்சிருக்கேன். ஏதாவது திருட்டுத்தனம் பண்ண அந்த விறகு கட்டையிலே அடிச்சு கைய காலை உடைச்சிருவேன். ஒழுங்கு மரியாதை எங்கேயே கடை.
சம்மந்திம்மா, சம்மந்தி இருக்கீங்களா? நான் ரொம்ப நேரமாக கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன். யாருமே கதவை திறக்கலன்னு யாரும் இல்லை போல் இருக்குன்னு நினச்சி திருப்பி போயிடலான்னு இப்போ தான் போனேன். நல்ல வேளை நீங்கள் உள்ளே வரலாமா?
வாங்க.
ஆக்சுவலாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எந்த வீட்டுக்கு போனாலும் முன்னாலேயே இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் போவேன். திடீர்னு வந்தாலும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, எதனால் அப்படி நினைக்கிறேன்னா, நான் ரொம்ப நேரமாக கதவை தட்டிக்கிட்டு இருந்தேங்க. திறக்காததால வீட்டுக்குள்ளே ஏதோ முக்கியமான வேலையாக இருக்கிறீங்க, உங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோன்னு ஒரு டவுட்டு.
நைட்டெல்லாம் முடிச்சு சமோசா போட்டாங்களே, அதனால அசந்து தூங்கிட்டோம்.
என்னங்க நீங்கள் இன்னும் சம்சா போட்டேன் சப்பாத்தி சுட்டேன்னு சொல்லிக்கிட்டு யாருடைய சம்பந்தி நீங்கள்? ஏன் அண்ணன் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சிதம்பரத்துடைய சம்பந்தி நீங்க. யாருடைய அப்பா? 500 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியான பாரதியுடைய அப்பா. நீங்க போய் இன்னும் சமோசா போட்டுக்கிட்டு சப்பாத்தி சுட்டுக்கிட்டு பணம் கொடுமான்னு கேட்டால் உங்க பொண்ணு 5 கோடியோ 10 கோடியோ தூக்கி கொடுக்க போற. நல்லா ஒரு ஏசி ஆஃபீஸை போட்டு பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸை பண்ணி சேர்ல உட்காந்து ஹாயா எல்லாரையும் வேலை வாங்குவீங்களா? நீங்க 5க்கு 10க்கும் நாயா பையா ரோடு ரோடா அலைஞ்சு அசிங்கமா இல்லை? ஐயய்யா, நீங்க இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சம்பந்தி.
அப்படி ஒரு எண்ணத்துல என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கல சம்பந்தி. உங்க அண்ணனோட குணத்தை பார்த்து தான் கொடுத்தோம், பணத்தை பார்த்து இல்ல.
ஐயோ, சாரி சாரி சாரி, நான் சொல்ல வந்ததை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல, தப்பா நினைக்காதீங்க ப்ளீஸ். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க இந்த வயசுலயும் இவ்வளவு கஷ்டப்படுறீங்களேன்ற ஒரு உண்மையான ஆதங்கத்துல தான் அப்படி சொன்னேன்.
எங்களுக்கு எந்த பேராசையும் இல்லை சம்மந்தி. இவரு சம்பாதிக்கிறாரு, சரவணன் ஆட்டோ ஓட்டுறான், மாலதி வேலைக்கு போறா, குடும்பம் நிம்மதியா சந்தோஷமா போகுது. இதுக்கு மேல எங்களுக்கு எதுவும் தேவையில்லை சம்மந்தி.
ஐயோ, என்ன நல்லவங்கடா, சம்சா போட்டு சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்க போறாங்க. பிச்சைக்கார குடும்பத்துக்கு பேச்ச பாரு பேச்ச, முட்டாளுங்க.
இந்த கலிகாலத்துல இந்த மாதிரி நல்ல மனிதர்களை பார்க்கறதே ரொம்ப அபூர்வமா போச்சு. அவன் அவன் பேராசையில பிடிச்சி அலையறான். நீங்க நியாயமான ஆசை கூட இல்லாம ஒரு துறவி மாதிரில வாழறீங்க. உங்களை கையெடுத்து தான் கும்பிடணும்.
எவ்வளவு பணம் இருந்தாலும் பத்தாதுன்னு அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறவங்கள பார்த்து நாம திருத்திக்க வேண்டியதா இருக்குதுல்ல சம்பந்தி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.